பேசும்போது அண்ணன் சொன்னாங்க, இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக ஒரு கிறிஸ்தவ பள்ளி வளாகத்தில் இஸ்லாமிய சமுதாயத்திற்கென்று ஒரு நிகழ்வை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். நான் அதை எப்படி பார்க்கின்றேன்? டான் பாஸ்கோ வளாகத்தில் எங்களுடைய இயக்கத்தினுடைய டான் சேகர் பாபு நடத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இதை நான் பார்க்கிறேன். உடனே நமக்குன்னு ஒரு கொள்கை எதிரிகள் இருப்பாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இன்னொரு அமைச்சர் பார்த்து டான் என்று சொல்கிறாரே, இதுதான் திராவிட மாடலா என்று சொல்வார்கள். அவர்களுக்கு சேர்த்து சொல்றேன், நான் டான் என்று குறிப்பிட்டது D for dedication, O for எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வார்த்தைக்கு மட்டும் ஒபீடியன்ட், என் ஃபார் நோபல் என்று இருந்தேன். பேராசிரியர் சொன்னதிலே இந்த மாதிரி என் ஃபார் நெப்போலியன் கூட அவர் நம்ம சொல்லலாம். இது எங்களுடைய டான் அண்ணன் சேகர் பாபு என்று நான் பெருமையோடு சொன்னேன். ஆக இப்படி அனைவருக்குமான ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக இங்கே நம்முடைய நீதியரசர், மேனாள் நீதியரசர் சொன்ன மாதிரி துவா கேட்கிறோம், இறைவனிடம் துவா கேட்கிறோம் என்று மிக அழகாக தன்னுடைய கருத்துக்களை சொன்னார். இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்களிடம் நாங்கள் துவா கேட்கிறோம். நாங்கள் துவா கேட்கிறோம் என்று சொன்னால் ஏதோ எங்களுக்காக அல்ல, நாம் அனைவரும் பாதுகாப்பாக இருந்த நாட்டிலே வாழ்ந்திட வேண்டும் என்று நாங்கள் துவா கேட்கிறோம். ஆம், உங்களிடம் நாங்கள் துவா கேட்கிறோம். உங்களுடைய தூய்மையான வாக்கினை நாங்கள் கேட்கிறோம் என்பதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து இஸ்லாமிய சமுதாயம் என்று வரும்பொழுது முத்தமிழர் கலைஞர் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவை முத முதல்ல பார்த்தது மிலாது நபி விழாவில தான், திருவாரூர் நடந்த விழாவில் தான் முத முதல்ல அவங்க சந்திப்பே நடக்கிறது. ஆக எந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயத்தோடு நாம் இருக்கின்றோம். இன்னைக்கு ஒவ்வொருவரும் சொன்னாங்க, ஹஜ் பயணம் மேற்கொள்வதற்காக இன்றைக்கு விமான நிலையம் பக்கத்துல தமிழ்நாடு ஹஜ் இல்லம் என்பதை 65 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு அதை உருவாக்க இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, ஏன் அது மட்டும்தான் செய்திருக்கின்றோமா? இந்த 4 ஆண்டுல ஹஜ் புனித பயணத்துக்கு மட்டும் 11,000 பேருக்கு 24,056 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறது நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பதை நீங்க மறந்திருக்க கூடாது. பள்ளிவாசலாக இருந்தாலும் தர்காவாக இருந்தாலும் அவருடைய புனரமைக்கின்ற பணிக்கின்ற 10 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தது. வக்பு நிறுவனங்களா அதற்கென்று 23 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து 308 வக்பு நிறுவனங்களுக்கு அந்த நிதியை நாம் முறையாக நாம் வழங்குனதிலிருந்து சொல்றேன் நான். ஏன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை, கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற சிறுபான்மை பெண் குழந்தைகள் மாணவிகள் படிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஏறத்தாழ 4 கோடி 82 லட்சம் ரூபாய் செலவில் 76,663 பிள்ளைகளை படிக்க வைக்கிறார். பார்த்தீங்கன்னா அந்த ஊக்கத்தொகையின் மூலமாக. இன்றைக்கு சமக்ர சிக்ஷா அபியான்கிற முறையில எங்களுக்கு வழங்க வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு நிறுத்தியது மட்டுமல்ல, சிறுபான்மை மாணவர்களுக்காக இன்றைக்கு வழங்கப்பட்ட அந்த நிதியையும் ஒட்டுமொத்தமா நிறுத்திட்டாங்க. ஆனா நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன செஞ்சா தெரியுமா? என்ன நிதியை யார் நிறுத்தினா என்னையா, நான் தருகிறேன் எங்களுடைய சிறுபான்மை பிள்ளைகளுக்கு 12 கோடியே 17 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஓராயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேருக்கு இன்னைக்கு அதை பயணம் பெறுகின்ற அளவிற்கு, இன்றைக்கு பயன்பெறுகின்ற அளவிற்கு அந்த நிதியை ஒதுக்கீடு செய்து.